நடந்து முடிந்த பாராளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக இந்திய பெரு அரசனுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் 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 என்று சொல்லுவது ஒரு பேஷனாகி விட்டது. அம்பேத்கரை சொல்லுவது காட்டிலும் கடவுள் பெயரை சொன்னாலும் இவர்களுக்கு சொர்க்கம் கிடைத்திருக்கும் என்று அது அம்பேத்கரை கொச்சைப்படுத்தியிருக்கின்ற வார்த்தைகள் எதிர்க்கட்சிகள் எல்லாம் பாராளுமன்றத்தை நடத்த விடாமல் முடக்கி இருக்கின்றது. இந்த கூட்டம் அறிவிப்பில்லாமல் முடிந்திருக்கிறது. ஆக இது சம்பந்தமாக இந்திய பெரு அரசு, இந்திய துணைக்கண்டம் அனைத்திலும் இந்த எதிர்ப்பு கோஷங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆக புரட்சி பாரதம் கட்சியினுடைய அனைத்து மாவட்டத்திலும் மாவட்ட பொறுப்பாளர்கள் கண்டன போராட்டங்கள் நடத்தி இருக்கிறார்கள். இது புரட்சி பாரதம் தலைமை சார்பாக வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை சென்னை வள்ளுவர் கோட்டத்திலே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை கண்டிக்கின்ற வகையிலே அவர்கள் சொன்ன வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும் என்று போராட்டம் நடத்த இருக்கின்றோம். பல்வேறு தீர்மானங்களும் இங்கு எடுத்திருக்கின்றோம். கூட்டம் சிறப்பாக முடிந்திருக்கின்றது. நன்றி.
ஆனா, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்திருக்காங்க இந்த மத்திய அரசு. இன்னைக்கு அவங்க அந்த ஸ்டாண்டர்ட் எப்படி பாக்குறீங்க?
ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லா எதிர்கட்சியுமே வந்து சாத்தியம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. பிஜேபி கட்சிகளும் பிஜேபியுடைய ஆதரவாக இருக்கிறவங்களும் கூட்டணி கட்சிகளும் இல்லை சாத்தியப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் இதிலிருந்து நீங்கள் அந்த கருத்தை நீங்களே தெரிஞ்சுக்குங்க. இப்போ நாங்களும் என்ன சொல்லுவோம், இல்லை இல்லை நடத்தலாம் இருக்கலாம் தான் சொல்லுவோம். இது கண்டிப்பாக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொன்னால் அடுத்தது ஒரே மொழி என்று சொல்லுவார்கள். அதுக்கு அடுத்தது ஒரே ஒரு இது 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 கண்டினியூ போயின்னு, அதாவது ஹிந்தி தான் வரணும், சமஸ்கிருதம் தான் வரணும், இது தொடர்ந்து போய்கிட்டு இருக்கிறோம். அதனால் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏற்றுக்கொள்ள புரட்சி பாரதம் எதிர்ப்பு தெரிவிக்கும்.
இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கான அடுத்த மாதம் கால அவகாசம் முடியுது, ஆனா தள்ளி போவதாக கூறப்படுகிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
இல்லை இல்லை ஜனவரி அஞ்சோடு உள்ளாட்சி மன்ற தேர்தல் முடிஞ்சு, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒன்பது மாவட்டங்களை தவிர மீதி எல்லாமே முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து செயலாளரோ அல்லது யாரோ எஸ்ஓ யாரோ போட்டு தான் பஞ்சாயத்தை நடத்துவாங்க. ஏன்னா இன்னும் இருக்கிறது ஆட்சி காலம் கம்மி தானே, ஒன்றரை வருஷம் தானே, ஒன்றரை வருஷன்றது ஒரு வருஷம் தானே. அதனால் உள்ளாட்சி தேர்தலை நடத்துறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்திருந்தால் இந்த கூட்டத்தொடரிலேயே சட்டத்தை அமுல்படுத்தியிருப்பாங்க, அதை கொண்டு வந்திருப்பாங்க. அது போல் கூட இல்லையே. இதோட ஜனவரி ஆறாம் தேதி தான் சட்டமன்றம் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு வேளை அந்த நேரத்தில் அவர்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இது முடிஞ்ச பீரியடு முடிஞ்சதுனால இது வந்து ஸ்பெஷல் ஆஃபீஸர்களை வச்சு தான் அந்த பஞ்சாயத்தை நடத்தணுன்ற ஒரு சட்டம் தான் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா
சரிண்ணா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல உங்களுடைய சட்டமன்ற தேர்தல் உங்களுடைய நிலை நிலைப்பாடு என்னன்னா,
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வர்றதுக்கு ஒன்றரை வருஷம் இருக்குது. அதாவது பதினாறு அமாவாசை இருக்குது இன்னும். அதனால் நாங்கள் ஒரு பன்னெண்டு அமாவாசை முடிஞ்ச பிறகு நாலு அமாவாசை இருக்கிறதுக்கு முன்னாடியே எங்களுடைய பொதுக்குழு ந பொதுக்குழு கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் எங்களுடைய முடிவை நாங்கள் அறிவிப்போம்.
இல்ல, அதிமுக கூட்டணியில நீடிப்பீங்களா எப்படி சார்?
அதுதான் சொல்கிறேனே, அந்த கூட்டத்தில் நாங்கள் சொல்ல பொதுக்குழு கூடி அப்போ எங்களுடைய முடிவை நாங்கள் அறிவிப்போம்.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா
திமுக திரும்ப வந்து உங்களை வந்து கூட்டணியா கூ- அழைச்சாங்கன்னா எப்படின்னா உங்களுக்கு நிலைப்பாடு?
அதுதான் சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எங்களுடைய முடிவுகள் இப்பொழுது இல்லை.
திமுக
ஆனா இப்ப நீங்க அதிமுக கூட்டணியில இருக்கீங்கன்னா இப்ப
இல்ல, லாஸ்ட் முறை
ம்
அம்பேத்கரை பத்தி பேசுனாங்கன்ட்டு திமுக விசிக எல்லாம் போராடிட்டு வராங்க.
ம்
அதிமுக இதுவரையும் போராடலன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குண்ணா. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
ம் அதான் அதுக்கு அதிமுக பொதுச் செயலாளரையும் அவங்களே தான் கேட்கணும். இப்போ எங்களை கேட்குறீங்கன்னா நாங்கள் அதை சொல்லிட்டோம், போராட்டம் பண்ண போகிறோம், இதுக்கு முன்னாடி மாவட்ட சார்பாக பண்ணிட்டோம் அப்படின்னு. அதனால் அந்த கேள்வி அவங்கள கேட்டால் தானே சரியாக இருக்கும்.
இல்ல, கடந்த முறை உங்களுக்கு இந்த
கூட்டணியில அங்கமா இருக்கீங்க, அதனால கேட்கறேன்.
ம் கூட்டணியில் பயணிக்கிறதுக்காக அவங்களுடைய கருத்தை நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
கூட்டணியில பயணிக்கிறீங்க.
அவங்கவுங்க கருத்து சொல்கிறதுக்கு அவங்களுக்கு தானே சுதந்திரம் உண்டு. அவங்க கருத்தை நம்ம எப்படி சொல்ல முடியும்? நம்ம யார்?
அந்த கடந்த முறை நீங்கள் அந்த நாடாளுமன்ற தொகுதி ஒண்ணு கேட்டு பெறுவதற்காக முயற்சி பண்ணியிருந்தீங்க அதிமுக. ஆனா கடைசி நேரத்துல அது வந்து உங்களுக்கு கைமாறி இருக்கு.
ம் ம் ம்
ஸோ இப்போது வருகின்ற தேர்தல் ஆட்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூடுதலாக எம்எல்ஏ சீட்டு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்களா?
வாய்ப்பு இருக்குங்களா? கண்டிப்பாக கூடுதலாக நாங்கள் சீட்டு கேட்போம். கேட்டு கண்டிப்பாக நாங்கள் வாங்குறதுக்கான போரா போராடுவோம், வாங்குவோம்.
நன்றி.
நன்றி.
Right right right.